ஆனா இப்ப மனசு நிறைஞ்சு நான் ஆசைப்பட்ட துறையிலேயே சாதிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. நம்ம காம்பவுண்ட்ல ரமணி குருக்கள் இருக்கார்ல,
ஆமா, அம்பாளுக்கு பூஜை பண்றவரு.
அவரே தாங்க. அவர்கிட்ட ஒரு நாள் பேசிட்டு இருக்கச்ச பேச்சு வாக்குல சினிமால ஒரு பெரிய டைரக்டர் ஆகிறத என்னுடைய லட்சியம் சும்மா சொல்லி வச்சேன்.
ம்.
அவர் பாருங்க, நம்ம டைரக்டர் செல்வநாதன் இருக்கார்ல, அவரே தாங்க.
ஐயோ, அவர் பெரிய டைரக்டராச்சே.
டைரக்டர் செல்வநாதன் சார் ரமணி குருக்களுக்கு நல்ல பழக்கமா.
ஆ.
நம்ம ரமணி குருக்கள் அர்ச்சகரா இருக்கிற அம்பாள் கோயிலுக்கு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செல்வநாதன் சார் வருவாராம்.
ம்.
செல்வநாதன் சார் கிட்ட ரமணி குருக்கள் என்ன பத்தி சொல்லியிருக்காரு. செல்வநாதன் சாரும் என்ன அசிஸ்டண்டா சேர்த்துக்கிறதா சொல்லியிருக்காராம்.
Hi Bharath, congratulations. Wow, பாருங்க, நிச்சயமா கூடிய சீக்கிரம் நீங்க பெரிய டைரக்டரா வர போறீங்க. அப்புறம் என்ன, மவுண்ட் ரோட்ல நீங்க எடுக்கிற படத்தோட பெரிய போஸ்டரை பார்க்கலாம். பரத் ரசிகர் மன்றம்னு உங்களுக்கு எல்லாம் ஃபேன் ஃபாலோயிங் இருக்கும்.
என்ன சொல்றீங்க நீங்க?
அதுக்கப்புறம் நீங்க எடுக்கிற படம் நூறு நாள் ஓடும்போது இந்த பரத் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சு வரணும்னு நாங்க பெருமையா சொல்லிப்போம். அப்புறம் உங்களுக்கு கடல் மாதிரி வீடு, கப்பல் மாதிரி காருன்னு கலக்கலாம். உங்களை எப்பாவது பார்க்கணும்னு நாங்க ஆசையா வரும்போது உங்க வீட்டு வாசல்ல இருக்கிற கூர்க்கா சார் இல்ல ஃபாரின் லொகேஷனுக்கு ஷூட்டிங் போயிருக்காரு அப்படின்னு பந்தாவா சொல்லி எங்களை அனுப்பிச்சிருவாரு. என்ன டைரக்டர் சார், கரெக்ட் தானே?
என்னங்க நீங்க? நான் அசிஸ்டன்ட் தாங்க சேர போறேன். இன்னும் நான் டைரக்டரே பார்க்கல, அதுக்குள்ள நீங்க என்ன போய் டைரக்டருங்கிறீங்களே.
ஏன் நான் சொல்லக்கூடாதா? நான் என்ன நடக்காததையா சொன்னேன்? நடக்க போறதை தானே சொன்னேன். நீங்க வேணா பாருங்க பரத், நிச்சயமா நீங்க ஒரு பெரிய டைரக்டரா வரதான் போறீங்க.